SS media நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்களுக்காக அனிதா. இன்றைக்கு நாம் காணவிருப்பது உயிரை காப்பாற்றிக் கொள்ள பெரும் போராட்டம், வாழ்க்கையை புரிய வைத்த கொரோனா வைரஸ். இது பற்றி விரிவான தகவலை காணலாம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா SS media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கொரோனா வைரஸ் பரவலை தடுக்க கடந்த 10 மாதங்களாக முகக்கவசத்துடன் வாழ்கிறோம். இதுவரை குடும்பம், உறவு, சுற்றம், நட்போடு பின்னி பிணைந்து வாழ்ந்த நாம் இப்போது வாய் மூக்கை முகக்கவசத்தால் மூடி இடைவெளி விட்டு விலகி நிற்கிறோம். இந்த அசாதாரண வாழ்க்கை நமது வாழ்க்கையின் நோக்கம், அர்த்தம் குறித்து பல்வேறு கேள்விகளை எழுப்புகிறது. கொரோனா வைரஸால் கட்டாய தனிமையை பலரும் அனுபவித்திருப்பார்கள். அவர்களில் நானும் ஒருவன். கொரோனா தொற்றால் நானும் கட்டாய தனிமையை எதிர்கொண்டேன். இக்கட்டான காலத்தில் உயிர் பிழைத்திருப்பதற்காக அனைவரும் முகக்கவசம் அணிந்திருக்கிறோம். இந்த முகக்கவச வாழ்க்கை நமது வாழ்வின் முகத்திரையை கிழித்துள்ளது. ஒவ்வொரு மனிதனுக்கும் மகிழ்ச்சியாக வாழ உரிமை இருக்கிறது. துன்பம் தவிர்த்து இன்பமாக வாழ்வதே வாழ்க்கையின் உண்மையான அர்த்தம் என்று புத்த மத தலைவர் தலாய் லாமா கூறுகிறார். இப்போது நமது மனதில் கேள்வி எழுகிறது, எது மகிழ்ச்சி, அதை எவ்வாறு அடைவது என்பது. கொரோனா வைரஸ் தொற்றிலிருந்து தப்பிக்க உலகம் முழுவதும் பெரும்பாலான மக்கள் வீட்டிலிருந்து பணியாற்றுகிறார்கள். உறவுகளை, நண்பர்களை சந்திக்காமல் வீட்டில் முடங்கி இருந்து பணி செய்வதன் மூலம் மகிழ்ச்சி கிடைக்குமா? இது பலரின் கேள்வி. கொரோனா வைரஸ் அச்சுறுத்தலால் கடந்த ஆண்டு முழுவதும் பொருளாதாரம், அறிவியல், தொழில்நுட்பம் என பல்வேறு துறைகளில் குழப்பங்கள், சவால்களை மனிதகுலம் சந்தித்தது. இத்தகைய இக்கட்டான சூழ்நிலையில் எவ்வாறு வாழ்வது என்பது கொரோனா வைரஸ் நமக்கு கற்றுத்தந்திருக்கிறது. நமது வாழ்க்கை பயணம் எப்போதும் நெடுஞ்சாலை பயணமாக ஒரே சீராக இருக்காது. கரடு முரடான பாதைகளும் வாழ்க்கையில் குறுக்கிடும். மேடு பள்ளங்களை சந்திக்க நேரிடும். ஒவ்வொரு சவாலையும் துணிவுடன் எதிர்கொள்ள வேண்டும். வாழ்க்கையின் தத்துவம் குறித்து கிரேக்க ஞானி பிளாட்டோ மிக தெளிவாக விளக்கமளித்துள்ளார். வாழ்க்கையின் பல நிலைகளை புரிந்து கொள்ள வேண்டும். வாழ்க்கை பயணம் அனுபவங்களுடன் முரண்படாமல் காலமாற்றத்தை அப்படியே ஏற்றுக்கொள்ள வேண்டும். நமக்குள் அடிக்கடி கேள்வி எழுப்பி உண்மைகளை கண்டறிய வேண்டும் என்று கூறுகிறார். நவீன வாழ்க்கை நடைமுறையில் நாம் நமக்குள் பேசிக்கொள்வதை நிறுத்திவிட்டோம். கொரோனா வைரஸ் நமக்கு புதிய படிப்பினையை தந்துள்ளது. நாம் எவ்வாறு வாழ்கிறோம், நமது வாழ்வியல் நடைமுறை சரிதானா, நமது தவறுகளை எவ்வாறு திருத்திக் கொள்வது என்பதை கொரோனா கண்டிப்புடன் கற்றுத் தந்திருக்கிறது. பிறப்பும் இறப்பும் நமது கையில் இல்லை. இந்த இரு முனைகளுக்கு இடையே பல்வேறு சவால்களை கடந்து செல்லும் பயணமே வாழ்க்கை. பூவுலகில் எல்லாவற்றையும் விட நானே உயர்ந்தவன் என்ற மனிதனின் ஆணவத்தை கொரோனா சுக்குநூறாக உடைத்தெறிந்தது. பூமியில் உயிருள்ளவை, உயிரற்றவை என அனைத்து வகையான இயற்கை அம்சங்களுடன் நாம் ஒன்றிணைந்து வாழ வேண்டும். ஒன்றை அழித்து மற்றொன்று வாழ முடியாது.
கொரோனா தொற்று பாதிப்பால் நான் தனிமையில் இருந்தபோது இதுவரை கடந்து வந்த பாதையை திரும்பி பார்த்தேன். அப்போது பல உண்மைகளை கண்டுபிடித்தேன். வாழ்க்கை மிக வேகமாக கடந்து செல்கிறது. நான் எனது பணியில் அதிக கவனம் செலுத்தினேன். அதற்காக அதிக நேரத்தை செலவிட்டேன். குடும்பத்துக்காக நான் ஒதுக்கிய நேரம் மிகவும் குறைவு. எனது வாழ்க்கையில் சோதனையான காலங்களை கடந்து சென்றிருக்கிறேன். பல்வேறு ஆபத்துகளில் இருந்து ஆன்மீக வாழ்க்கை என்னை கைதூக்கி காப்பாற்றியுள்ளது. சிக்கலான பல பிரச்சனைகளுக்கு தீர்வு காண உதவியிருக்கிறது. எனது அரசியல் பயணம் மிகவும் நீண்டது. இந்த அரசியல் பயணத்துக்கு பிறகு முழுமையாக சமூக சேவையில் ஈடுபட திட்டமிட்டிருந்தேன். நம்மை சுற்றியிருக்கும் சகல உயிரினங்கள், சுற்று வட்டார மக்கள் சமூகத்துடன் இணக்கமாக இருக்க வேண்டும். சமுதாய நலனில் அக்கறை கொள்ள வேண்டும். இயற்கையை போற்றி பாதுகாக்க வேண்டும். அதோடு இணைந்து வாழ வேண்டும். மனித குலமும் இயற்கையும் தழைத்திருக்க செய்ய வேண்டும். புதிதாக பிறந்த இந்த 2021ஆம் ஆண்டில் மிக சிறப்பாக எல்லோரும் வாழ வேண்டும். எல்லோரும் ஒருமித்து செயல்பட வேண்டும். வைரஸ் ஒழியும் வரை விழிப்போடு இருக்க வேண்டும். அப்போதுதான் நாம் கொரோனாவை வென்று வெற்றி வாகை சூட முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. மேலும் தகவலை தெரிந்து கொள்ள SS Media Channel-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.